வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை நில அளவைத்துறையில் பணிபுரிந்து வரும் அலுவலர்களின் பணித்தன்மையை கருத்தில் கொண்டு அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் தனி ஊதியம் உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு மாவட்ட கோரிக்கை மாநாடு நடைபெற்றது.
திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் கூட்டரங்கில் திருவாரூர் மாவட்ட வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட கோரிக்கை மாநாடு கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் விஜயானந்த் தலைமையில் நடைபெற்றது. இதில் உயர்மட்ட குழு உறுப்பினர் சோமசுந்தரம், மாவட்ட தலைவர் மகேஷ், மாவட்ட செயலாளர் கார்த்திக், மாவட்ட பொருளாளர் ஜெயக்குமார், ஒருங்கிணைப்பாளர் தட்சிணாமூர்த்தி உட்பட அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள், வருவாய்த்துறை அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதன் கோரிக்கைகளாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மையின் துறையில் உள்ள அனைத்து நிலையிலான காலி பணியிடங்களையும் காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும், வருவாய்த்துறையில் அலுவலர்களுக்கு பணி நெருக்கடி ஏற்படுத்துவது கைவிட வேண்டும், களப்பணியாளர்களுக்கு கால அவகாசம் வழங்காமல் இலக்குகள் நிர்ணயிக்கப்படுவது கைவிட வேண்டும், அலுவலர்களுக்கு மன அழுத்தத்துடன் பணிபுரிய நிர்பந்தம் செய்வதை உயர் அலுவலர்கள் முற்றாக கைவிட வேண்டும், பணியின் போது மரணமடையும் கிராம உதவியாளர்களின் வாரிசுகளுக்கு கல்வி தகுதியின் அடிப்படையில் உரிய பணியிடம் வழங்க வேண்டும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் நில அளவை துறையில் பணிபுரிந்து வரும் அலுவலர்களின் பணித்தன்மையை கருத்தில் கொண்டு அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் தனி ஊதியம் உடனடியாக வழங்கிட வேண்டும். கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஒன்றாம் நாள் வருவாய்த்துறை தினமாக அனுசரித்து அரசாணை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட கோரிக்கை மாநாடு நடைபெற்றது.
உங்களுடைய ஒத்துழைப்பால தான் இந்த வரப்போகுது. அதை தோழர்கள் நீங்க எல்லாரும் வாங்கி கொடுக்கணும்னு கேட்டுக்கொண்டு இந்த அடுத்த பெரா கூட்டமைப்பு எடுக்கக்கூடிய அடுத்த விஷயங்கள்ல இந்த கூட்டமைப்பு கூட்டத்தை வந்து எல்லாரும் தோழர்கள் முன் வந்து எல்லாரும் கூட்டத்தை இன்னும் அதிகப்படுத்துங்கிறத கேட்டுக்கிறோம்.
காமிச்சிடுறோம், இவ்வளவுதாங்க உங்க அளவு இருக்குன்ட்டு. ஏற்கனவே உள்ளவங்களும் அது மாதிரி பண்ணாங்க. இப்பெல்லாம் பாருங்க, மேப்பை பாருங்க, இவ்வளவுதான் இருக்கு. இப்போ ஒன்பது புள்ளி ரெண்டு, இப்ப இந்த ஸ்டோன்ல இருந்து அளவு பிடிச்சிட்டு எடுத்துருவோம். நம்மளோட கோரிக்கைகள்ல ஃபர்ஸ்ட் பணி பாதுகாப்பு, அது கண்டிப்பா நமக்கு வந்து கூடிய சீக்கிரம் கிடைச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து வருவாய்த்துறையில வந்து எல்லாருமே வந்து ஃபீல்டு ஃபீல்டு ஒர்க் தான் பார்த்துட்டு இருக்கோம். Field work.